இன்றைக்கி வந்து சுட சுட சூப்பராக வந்து நிறைய காய்கறி எல்லாம் போட்டு வெஜிடபிள் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இதில் வந்து சாஸ் எல்லாம் திட்டமாக போட்டுட்டு அஜினோமோட்டோலாம் இல்லாமல் அவ்வளோ ஹெல்த்தியாக பண்ணலாம் இதை. ஸோ இதுதான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி நூடுல்ஸ் வந்து கடையில் கிடைக்கும், அது வந்து ஒரு 10 பீஸ் எடுத்திருக்கேன். 10 பீஸ் எடுத்து நான் அதை முழுசாகவே அப்படியே போட்டுட்டு நல்லா நிறைய சுடு தண்ணி ஊற்றி அதில் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இந்த உப்பு வந்து அந்த நூடுல்ஸ்க்கு கரெக்டாக உப்பு இருக்கணும், அந்த அளவுக்கு உப்பு போட்டால் போதும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு நூடுல்ஸ் வந்து வேக வைக்கிற பதம் வந்து ரொம்ப முக்கியம். நூடுல்ஸ் வெந்திருக்கணும், ஆனால் குழையக்கூடாது. அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஒன்று ஒன்றா அப்படி உதிரியாக வரணும், அந்த அளவுக்கு அது வேகணும். பாருங்கள், எடுத்தோன்னா கையில் இது பண்ண அமுத்துறோன்னா அது உடையணும், அவ்வளோதான், குழையக்கூடாது. அப்படி உடைச்சோன்னா உடையணும். வாயில் போட்டு பார்த்தா நூடுல்ஸ் வந்து வெந்திருக்கணும். ஸோ அந்த மாதிரி பதம் வந்தவுடனே அதை ஒரு இதில் போட்டு வடிச்சிட்டு நூடுல்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வேக வைக்கும்போதே அதை உடச்சி போட்டு வேக வைக்க மாட்டேன், ஏன்னா அது வந்து குழஞ்சி போயிடுது. ஸோ அதனால் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அதை வந்து இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு அங்கங்கே வெட்டி விட்டோன்னா அது நல்லா வந்து நீள நீளமாக ரொம்ப அழகாக வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 1.5 வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக அரிஞ்சு எடுத்துக்கணும். வெங்காயம் நம்ம பிரியாணிக்கு அரியிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நீள நீளமாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கணும். இது வந்து 1 கப்பு அளவுக்கு வெங்காயம். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் தக்காளி வந்து அந்த விரையெல்லாம் எடுத்துட்டு இந்த சதை பகுதியை மட்டும் இப்படி நீள நீளமாக வெட்டி வச்சுக்கணும். இது வந்து ஒரு தக்காளி. இது அதுக்கு வந்து 3 கலர் கொடமிளகா, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு எடுத்து சிகப்பு கொடமிளகா எடுத்திருக்கேன். கொடமிளகா ஒன்று ஒன்றும் அரை அரை கப்பு. அப்புறம் பீன்ஸ் வந்து 1 கப்பு, இந்த மாதிரி நீள நீளமாக பீன்ஸு. கேரட்டையும் இந்த மாதிரி ஜூலியன்ஸ் மாதிரி துருவி வச்சுருக்கேன், அது 1 கப்பு. கோஸ் 1 கப்பு. கோஸையும் வந்து நல்ல நீள நீளமாக தின்னாக வெட்டி வச்சுக்கணும். ஸோ இதுதான் இதுக்கு தேவையான காய்கறிகள். அப்புறம் வந்து இது வந்து சில்லி கார்லிக் சாஸ் இது. ஸோ இது வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோயா சாஸ் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வேணும். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நான் இந்த மாதிரி ஒரு இரும்பு வாணல் வேணும் இதுக்கு, அதுதான் நல்லாயிருக்கும். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வதக்கிடணும். அது வதங்கினோடனே வெங்காயம் போட்டுடலாம்.
ஃப்ளேம் வந்து இதுக்கு வந்து ஹைலியே தான் வச்சு சமைக்கணும். இது ஃப்ளேமை வந்து குறைக்கவே கூடாது. குறைச்சோன்னா காய்கறி எல்லாம் வந்து சாகி ஆகிடும். வெங்காயம் போட்டோடனே பீன்ஸை போட்டுடலாம். ஏன்னா பீன்ஸ் தான் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் பீன்ஸை போட்டு, பீன்ஸும் வந்து ஃபுல்லாக குக் ஆகக்கூடாது. இதில் வந்து காய்கறி எல்லாம் அந்த க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை போய் அது ஒரு அந்த பச்சையாக இல்லாமல் சாப்பிடும்போது அந்த பச்சையாக இல்லாமல் அது வெந்திருக்கணும். அரை வேக்காடு வெந்திருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் வதக்கினேன் நான். ஸோ இப்போ நல்லா க்ரன்ச்சி ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து கோஸையும் கேரட்டையும் போட்டுக்கலாம். நான் இது வரைக்கும் உப்பே போடலை. இப்போ உப்பு போட்டோன்னா என்ன ஆகும், காய்கறியிலேருந்து தண்ணி விட்டு வந்து சொத சொதன்னு சாகியாக ஆகிடும். ஸோ அதனால் உப்பு வந்து காய்கறி எல்லாம் வதங்கின அப்புறம் அதில் இருக்க தண்ணி எல்லாம் போன அப்புறம் அதுக்கப்புறம் கடைசியில் தான் உப்பு போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம இந்த காய்கறிக்கு மட்டும்தான் உப்பு போட போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து நூடுல்ஸில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அந்த இருக்க சாஸ்லெல்லாம் ஆல்ரெடி உப்பு எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் இப்போ போட போகிற உப்பு வந்து நம்ம காய்கறிக்கு மட்டும்தான். பாருங்கள், இது ஒரு நிமிஷம் வந்து வதக்கணும். வதங்கிட்டு அந்த கேரட்டும் கேபேஜும் அப்படி சூடு ஏறுனா போதும். அதுக்கப்புறம் குடமிளகாய் எல்லாத்தையும் போட்டுருவோம். குடமிளகா போட்டும் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அதுவும் சும்மா ஒரு வதங்கினா போதும். இப்போ வந்து உப்பு போடுவோம். நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அது இந்த காய்கறிக்கு தான். போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்து தக்காளியை போட்டுருவோம். பாருங்க, காயில் தண்ணியே விடக்கூடாது. தக்காளியும் வந்து கடைசியில் தான் போடணும். இல்லைன்னா அதுவும் வெந்து போயிடும் அப்புறம். ஸோ இது பாருங்கள், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா எங்கேயாவது தண்ணி இருக்கா பாருங்கள். நம்ம வதக்கும்போது தண்ணியே வரக்கூடாது அந்த காயிலேருந்து. ஸோ இப்போ வந்து சாஸ் எல்லாம் போட்டுருவோம். சில்லி சாஸ் போட்டுட்டு சோயா சாஸை போட்டுருவோம். அடுத்து போட்டு கலரிட்டு இதெல்லாம் வந்து ஒன்றா எல்லாம் கலந்த உடனே நம்ம வந்து நூடுல்ஸை போட வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு பக்கம் நூடுல்ஸை வேக வச்சுட்டு கடகடன் காயெல்லாம் அரிஞ்சோன்னா சீக்கிரமாக வெந்து முடிஞ்சிடும் வேலை. பாருங்க, இப்போ நூடுல்ஸ் போட்டுட்டு அது கொஞ்சம் அடியில் இருந்தது, இன்னும் கட் ஆகாமல் இருந்தது. ஸோ அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு 2 கரண்டி வச்சு கலர்னோன்னா ஈஸியாக கலர்றதுக்கு வரும் நம்மளுக்கு. பாருங்க, ஸோ இப்படி கலரி விட்டோன்னா உடையாமல் அழகாக வரும். ஸோ அவ்வளோதான். இது நல்லா எல்லாத்துலேயும் அந்த காய்கறி கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். ஸோ அப்பப்போ அந்த மாதிரி நீள நீளமாக இருக்குன்னா கொஞ்சம் வெட்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எல்லாம் கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். உங்களுக்கு சோயா சாஸோட டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப காரமும் திட்டமாக இருந்தது. இப்போ சாப்பிட்டு பார்த்தா வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடுவோம். பார்த்தா வந்து எனக்கு வந்து காரம், உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருந்தது. ஸோ அவ்வளோதான். இது மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட வெஜிடபிள் நூடுல்ஸ் வந்து ரெடி. இப்போ வந்து எல்லாம் கலந்துட்டேன். எனக்கு டேஸ்ட்டும் கரெக்டாக இருந்ததுனால இது மேலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தாள் இருக்குது இல்லையா, ஸோ அதை போட்டு இறக்கிட்டோன்னா நம்மளோட வெஜிடபிள் நூடுல்ஸ் வந்து ரெடி. பாருங்கள், இது மேலே போட்டுட்டு கலர்ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பராக. அவ்வளோதான். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.